ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது துருத்தி. சோளிங்கர் தக்கான் குளக்கரையில் ஆடி அமாவாசை முன்னிட்டு முன்னோர்களுக்கு ஏராளமானவர்கள் தர்ப்பணம் கொடுத்தனர். 108 திவ்ய தலங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு ஸ்ரீ யோக நரசிம்ம திருக்கோவிலுக்கு சொந்தமான தக்கான் குளக்கரையில் ஆடி அமாவாசை முன்னிட்டு முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் வழங்குவதற்கு சோளிங்கர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் தக்கான்குளத்தில் புனித நீராடி முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையவும் மோட்சம் அடையவும் பித்ரு தர்ப்பணம் கொடுத்து பூஜை செய்து வணங்கினர். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைந்து குடும்பத்தில் தீராத கடன் பிரச்சினை தீரும், குடும்ப நலம் பெறும், குழந்தை பேறு கிட்டும், குடும்பத்திற்கு செல்வங்களும் பெருகும், திருமண தடை நீங்கும் உள்ளிட்டவை நீங்கி நலமாக வாழ ஆசி வழங்குவார்கள் என்பது நம்பிக்கை என பொதுமக்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து குளக்கரையில் உள்ள 32 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயரை வழிபட்டு வணங்கிச் சென்றனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.